ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வின் பாதையில் போருக்கு புறப்பட்டு செல்லுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால் நீங்கள் பூமியின் பக்கம் சாய்ந்து விடுகிறீர்கள். உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? மறுமையை விட உலக வாழ்க்கையை கொண்டே நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்களா? மறுமையின் வாழ்க்கைக்கு முன்பு உலக வாழ்க்கையின் இன்பம் மிகவும் அற்பமானது. இது 9:38, அதிலிருந்து 41 வரைக்கும் பாத்துங்க. 39 அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அவ்வாறு புறப்பட்டு செல்லவில்லை என்றால் போக மாட்டீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் உங்களுக்கு நோவினை மிக்க வேதனை கொடுப்பான், அஸாபு நான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் அல்லாத வேறு சமூகத்தை மாற்றி, எப்படி யூதர்களை மாத்தி கிறிஸ்தவர்களை மாத்தி ரசூலாவை கொண்டு வந்தானோ, மறுபடியும் நான் மாத்துறதுக்கு நான் சாதாரண ஆள் கிடையாது. அல்லாஹ் சொல்றேன், முடியாத ஆள் கிடையாது. மாற்றி உங்களிடத்தில் அமைத்து விடுவான். நீங்கள் அவனுக்கு யாதொரு தீங்கும் செய்ய முடியாது. அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான். அல்லாஹ் அடுத்து சொல்றான், நம் தூதராகிய அவருக்கு நீங்கள் உதவி செய்யாவிட்டால், ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அல்லாஹ் கேட்கிறான், ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அவருக்கு யாதொரு இழப்பும் இல்லை, இவருக்கு ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. இதுக்கு முன்னாடி மூசாவுக்கு ஒன்றும் குறைஞ்சு போல, ஈசாவுக்கு ஒன்றும் குறைஞ்சு போல, முகமதுக்கு ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. நிராகரிப்பவர்கள் அவரை ஊரை விட்டு வெளியேற்றிய போது நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து இருக்கின்றான். குகையில் இருவரில் ஒருவராக இருந்த போதும் தம் தோழரிடம் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று கூறினார். அப்போது அவர் மீது அல்லாஹ் தன் சாந்தியை இறக்கி வைத்தான். மேலும் நீங்கள் பார்க்க முடியாத படைகளை கொண்டு அவரை பலப்படுத்தினான். நிராகரிப்போன் வாக்கை கீழாக்கினான். ஏனெனில் அல்லாஹ்வின் வாக்குதான் எப்போதும் மேலோங்கும். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். இது அல்லாஹ்வுடைய த்ரெட்னிங். வேலை செய்ய மாட்டீங்களா? ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? ஆள் இருக்கு, வேற ஆள் வச்சு பண்ணிக்கிறேன், தேவையில்லை. வெளியே வரும்போது நான் தான் ஹெல்ப் பண்ணேன், குகையிலையும் நான் தான் பார்த்தேன், எனக்கு யாரும் தேவையில்லை, வானத்திலேருந்து படம் வச்சு நான் வேலை செஞ்சிருவேன்டா, அப்படி தான்டா பண்ணேன். எப்படி இருக்கு பாரு மிரட்டல். நீங்கள் சொற்பமான போர் தளவாடங்களை கொண்டிருந்தாலும் சரி, நிறைய கொண்டிருந்தாலும் சரி, புறப்பட்டு உங்கள் பொருட்களையும் உயிர்களையும் கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் போர் புரியுங்கள். நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றது. இது 9:41.